வணக்கம் அனைவருக்கும். நம்ம இன்றைக்கி என்னத்தை பார்க்க போகிறோம்னா, லக்னமும் வே கிரகங்களின் வேகங்களும். நம்ம இப்போ அதில் முதல்ல கிரகங்களும் ஒம்பது கிரகங்கள் எப்படி வேகமாக செயல்படுகிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல சனீஸ்வரரை பற்றி பேச போகிறோம். சனீஸ்வரர் ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு ரெண்டரை ஆண்டு டு மூணு ஆண்டுக்குள்ளே ஆகும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் அவருடைய வேகமான பலனும் ரெண்டரை டு மூணு ஆண்டு வரைக்கும் இருக்கும். தீய பலனாக இருந்தாலும் சரி தான், நல்ல பலனாக இருந்தாலும் சரி தான். இப்போ சனீஸ்வரர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கட்டத்தில் முப்பது பாகை உண்டு. அந்த முப்பது பாகையிலேருந்து அவர் மெதுவாக கடந்து போகும்போது அவர் பாகையில் கரெக்டாக பதினஞ்சு டிகிரி, அதாவது மத்தியில் வந்து நிற்கும் போது தான் அவரோட கெடுபலன் வந்து கெடுபலன் வேணும் நல்ல பலனும் அது வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து அவர் பாகையை அடுத்தடுத்து பதினஞ்சு டிகிரியை விட்டு இருபது டிகிரிக்கு போகும்போது அடுத்த லக்கணத்திலோட பத்து டிகிரி பாகை சேர்த்து ஆட்டோமேட்டிக்காக ஆகும். அப்படின்னா ரெண்டும் கலந்து பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் ஜாதகருக்கு வந்து நல்ல பலன் வந்து தாமதமாக இருக்கும், தீய பலன்கள் தாமதமாகவும் நீடிக்கிறது காரணம். அதே மாதிரி சனீஸ்வரர் மூணு பார்வைகளும் படும் லக்கணத்திலிருந்து டிகிரி அப்படியே படிப்படியாக மாறும். அதுக்கு எடு அதுக்கு உதாரணமாகவும் சில சில பலன்கள் படிப்படியாக மாறும். இப்போ அவருடைய ஏழாம் பார்வைக்கு இருக்க வேகத்திறனோட மூணு பத்தாம் பார்வைக்கு பவர் கம்மி தான். எல்லா பலனும் சேர்த்து கலப்பு பலனாக மட்டுமே செயல்படுத்துவார். சனீஸ்வரரும் நல்ல பலன் செய்வதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. மறைஞ்ச வீடாக இருந்து சுபர்கள் வீட்டில் இருந்து சுபர் பார்வை இருந்துச்சுன்னா சனீஸ்வரர் நல்ல பலனை செய்வார். நேரடி வலு பெற்றாலுமே சனீஸ்வரர் நல்ல பலன் செய்வார்.